நம்ம வெலவன் ஸ்டோர்ல நான் பர்ச்சேஸ் முடிச்சாச்சு நீங்களும் வாங்க கம்மி விலையில கை நிறைய வாங்கிடப்போம் வெலவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோட் T நகர் சென்னை மற்றும் தூத்துக்குடி ஆமா இந்த கன்வென்ஸ் பண்ணவே முடியல நான் தான் அவங்கள கன்வேஸ் பண்ணேன் இதை நம்ம பண்ணியே தீரணும் அப்படின்னு அது ஏன் காரணம்னு கேட்டிங்களா ஏமேல எனக்கு ஒரு வெறி உண்டு எனக்கு தெரிஞ்ச இந்த ஆற்றல் எல்லா பிள்ளைகளுக்கும் போய் சேர்ந்தால் எப்படி இருக்குங்கிறது அது எப்படி கொண்டு போனோம் இப்போ என்கிட்ட வந்தால் என் ஹோட்டலில் இருக்கிற மாஸ்டர்ஸ் யாருமே வந்து வெளியில் வேலை பார்த்த கிடையாது என்கிட்ட வெங்காய ஒலிக்கு வந்தவங்க பரோட்டா போட வந்தவங்க தான் இன்றைக்கி ஆறாறு உடைய மாஸ்டராக இருக்காங்க இப்போ இவங்கள ட்ரெயின் பண்ணேன் இன்றைக்கி நல்ல ஒரு சேல் பிள்ளைங்க எல்லாம் வீடு கட்டி இப்போ தன்னோட அக்கா தங்கைக்கெல்லாம் எல்லாம் கட்டி கொடுக்குற அளவுக்கு நல்ல ஒரு வருமானத்தை அவங்களுக்கு ஈட்டு கொடுத்தேன் இதை நாடு முழுவதும் ஏன் கொடுக்கக்கூடாது அப்போ எனக்கும் பற்றாக்குறை ஏற்படுது நான் வெளிநாட்டில் என்ன கிளை எடுக்கிறவங்களும் சரி வெளிமாநில எடுக்கிறேன் அவங்க கேட்குற ஒரே கேள்வி தான் சார் ஆள் கொடுப்பீங்களா இருந்து லேபர் கிடைக்குமா பணம் கூட எல்லாம் தயாராக இருக்கிறா அங்கக்கிட்ட எல்லோருக்கும் நிர்வாகம் தெரியல பணம் இருக்குது ஹோட்டல் நடத்த தெரியல நானே சொல்லுவேன் ஹோட்டல் நடத்த தெரியாமல் ஒருத்தன் ஹோட்டல் நடத்தவே கூடாதுன்னு அது தற்கொலைக்கு சமம்னு சொல்லுவேன் எவனையாவது கொள்ளணும்னா அவன் வெட்ட வேண்டியதில்லை ஒரு கடையை போட்டு கொடுத்தா அவனே செத்துருவான் தெரியாது அவனுக்கு அவ்வளோ டென்ஷனான ஒரு தொழில் எத்தனை பேர் தற்கொலைக்கு போயிருக்கிறாங்க வெளியே தெரியாது எனக்கு தெரியும் சேலம் மரம் நடத்திட்டு கூட அத்தனை கடைகளுமே அடுத்த வைக்கி நடத்தின கடையை தான் நான் டேக்கோர் பண்ணி ஓட மட்டும் மாற்றிட்டு நடத்திட்டுருக்குறேன் அதனால தான் ஒவ்வொரு கடை ஒவ்வொரு டிசைனில் இருக்க காரணம் அந்த நடத்த முடியாமல் விட்டுட்டு போன கடை எடுக்கிற வசதி எனக்கும் பேமெண்ட் கம்மியாக இருக்குது அவங்களையும் காப்பாற்றிட்டுறேன் அதனால் இந்த ஹோட்டல் நடத்த தெரியாதுன்னு நடத்தக்கூடாது இப்போ எல்லாருமே ஆள் கேட்குறாங்க சார் ஆள் கிடைக்குமா லேபர் கிடைக்குமா மாஸ்டர் கிடச்சிட்டா சேலாராக இருக்கே ஐயாயிரம் கடை ஒழுங்கும் பொழுது உடனே போடலாம் ஆட்கள் இல்லை உணவு தொழிலில் பிரியாணிங்கிறது நெருப்பில் நெந்து மிஷின் கிடையாது அது சில வெங்காயம் வெட்டுற மிஷின் தக்காளி வெட்டுற மிஷின் தான் இருக்குமே தவிர தம்மு மசாலா அடித்து போடுவது ஒரு மனிதனால் தான் முடியும் அதனால தான் உலகமெஞ்சுமே பிரியாணி மட்டும் இருக்காது மற்றது அது பீஸாங்க ஈஸியாக கிடைச்சிடும் எல்லா ஃபுட்டு கேக்கு கிடைக்கும் சாக்லேட் கிடைக்கும் ஃபாரின் இல்லை பிரியாணின்னா நம்ம ஆளுங்களை விட்டால் வேறு யாராலேயும் வெள்ளக்காரனாலும் போடவே முடியாது ஆனால் அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கான விஷயம் அது அதை நம்ம கையில் எடுத்து நம்ம பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுத்து வெளிநாட்டில் போய் நல்லபடியாக இருக்கட்டும் என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கள் வெளிநாட்டுக்கு போய் இங்கே இருக்கிற சம்பளத்தோடு உங்களுக்கு கூட கிடைக்கும் ஒன்று கிளைகளை கேட்குறப்போ ஆட்கள் கிடைக்கும் ரெண்டு நான் கட்டுற இந்த தொழில் இந்த சுவையை நீங்கள் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கிறத நாளைக்கு உங்கள் ஃபுல்லாக சாப்பிட்ணும் உங்கள் பேரம் சாப்பிட்ணும் உங்கள் கொள்ளு பேரம் சாப்பிட்ணும் இதுதான் அதோடைய நோக்கம் எனக்கு மட்டும் இல்லை வேல்டு முழுவதுமே ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு பால் பற்றாக்குறை தான் இந்த துறைன்னு இல்லை தமிழகத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்களா கட்டடத்துறையாக இருக்கட்டும் கார்பெண்டர் துறையாக இருக்கட்டும் எந்த துறை நெல் இருக்கிறதுல விவசாயத்துலேருந்து இன்றைக்கி நார்த்துலேருந்து ஆள் எடுக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம் ஆள் பற்றாக்குறை தமிழகத்தில் மிகப்பெரிய இடத்துல இருக்குது மூர்த்தி சார் அதுக்கு பதிலளிக்கிறாரு காலேஜ் உரிமையாளர்கிட்ட கொடுப்போம் சார் ஒரு இன்ஜினியரிங் காலேஜுக்கு ஐநூறு பேர் வேணும்னா ஐயாயிரம் பேர் படித்து ரெடியாக இருக்காங்க ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்லேயோ அல்லது ஐடி சொல்யூஷன்ஸ் பேஸிலையோ பார்த்திங்கன்னா ஐடி படிக்கிறவங்க நூறு பேர் இருப்பாங்க ஐடிக்கு படிக்காத ஒரு நானூறு பேர் எக்ஸ்ட்ரா உள்ளே வருவாங்க ஒரு அம்பர்லாக்குள்ள பத்தாயிரம் பேர் வேலை செய்கிற கம்ஃபோர்ட் ஜோன் இருக்குன்னா ஐட்டியில் இருக்குது கேட்ரிங் என்னென்னு பார்த்திங்கன்னா இன்னும் ஸ்டார் ஹோட்டல்ஸ் மட்டுமே கேட்ரிங் கிடையாது ஸ்டார் ஹோட்டல்ஸாக இருக்கட்டும் ஷிப்பிங் கார்ப்ரேஷனில் இருக்கட்டும் அல்லது ஏர் ஏர்லைன்ஸ்லையாக இருக்கட்டும் இன்றைக்கி தமிழ்நாட்டில் குறிப்பாக தமிழ்நாட்டில் எத்தனை எஸ் எஸ்சி செட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே சென்னையில் மட்டும் ஏழு எஸ்சி இருக்குது ஏழு எஸ்சி செட் இருக்குது எல்லா இடத்துல இண்டஸ்ட்ரியல் கேட்ரிங்கிறது பார்த்திங்கன்னா பத்தாயிரம் பேர் ஒரு ஃபேக்ட்ரியில் பத்தாயிரம் பேர் வேலை செய்யணும்னா பத்தாயிரம் பேர் வீட்டுக்கு சாப்பாடு கொண்டு போகிறது இல்லை அவ்வளோவும் ஒரு இண்டஸ்ட்ரியல் காரிடரில் தான் ப்ரொவைட் பண்ணுறாங்க இந்த மாதிரி எல்லா எஸ்சி செட்லையும் சரி எது ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் மட்டும் இல்லை எனி ஃபேக்ட்ரிஸில் இன்றைக்கி வந்து இண்டஸ்ட்ரியல் கேட்ரிங்க்கு அவ்வளோ ஆட்கள் தேவைப்படுது ஆனால் ஆட்கள் கிடைக்கிறதில்ல அப்போ என்னென்னா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் காலேஜ் வந்து ஆரம்பிக்கிறாங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் ரெண்டு தான் இருக்குது ஒரு திருச்சியில் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்று இருக்குது அதுக்கு அடுத்தப்படி எஸ்ஆர்எம் ஒன்று பண்ணிட்டுருக்காங்க இருக்காங்க ஒருத்த ஒரு மூணு இன்ஸ்டியூஷன் தான் ரெப்யூட்டடாக பண்ணிட்டு இருக்காங்க இந்தியா லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு இன்ஸ்டியூஷன் தான் ரெப்யூட்டடாக இருக்கும் நிறைய வந்து ஹேம்லெட் குக்ராமங்களில் கூட வந்து சின்ன சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்துருப்பாங்களே தவிர ஆனால் இண்டஸ்ட்ரியல் நீடை வந்து கொடுக்குறேன்னா இன்னைக்கு கிடையாது ஆக்சுவலாக வி ஹேவ் எ வெரி பிக் டிமாண்ட் அதை தான் நான் சொன்னேன் படித்து முடிச்ச ரெண்டாவதுனால ரெசியூம் கூட பிரிண்ட் ஆக தேவையில்ல ப்ளேஸ்மெண்ட் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க ஆட்கள் அவ்வளோ டிமாண்ட் இருக்குது ஏன்னா மேக்ஸிமம் ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறவங்க இருந்து எந்த துறையில் இருந்தாலும் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் அவங்களே ஃபுட்டை ப்ரொவைட் பண்ணி டுவெல் ஹவர்ஸ் ஜாப் கொடுக்குறதுக்காக என்னென்னா என்னன்னா ஒர்க்மேன்ஷிப் அதிகமாக தேவைப்படுதுனால வி நீட் பீப்புள் ஃபார் கேட்ரிங் அதனால தான் என்னென்னா அவங்களுக்கு பணம் இல்லைனாலும் படிக்க வைக்கலான்னு சொல்கிறோம் ஏன்னா அவ்வளோ தேவைப்படுது ஸோ நம்ம ஒன்றும் வந்து ஒரு நம்ம ஒரு டொண்டி பர்சன்ட் ஃப்ரீயாக பண்ணால் கூட எயிட்டி பர்சன்ட் கமர்ஷியலாக தான் பண்ண போகிறோம் ஆனால் என்னென்னா வீ கேன் கிவ் தட் அஃபோர்டபுள் காஸ்ட்டில் கொடுத்து பெட்டர் எஜுகேஷன் அது தமிழ்நாட்டில் படிச்சிருந்தாலும் எந்த ஊரில் படித்தா என்ன அது ஒரு பிரச்சனையே கிடையாது லெட் தம் கம் டூர் இன்ஸ்டிடியூஷன் வீ கேன் கிவ் தம்ஏ பெட்டர் எஜுகேஷன் இல்லை இல்லை அது இன்டர்நேஷ்னல் ஃபுல்லாகவே உலக அளவுலேயே சண்டேங்கிறது ஒரு நான்வெஜ்ஜுக்கான நாள் இது பிரியாணிக்கு மட்டும் இல்லை டெக்டைல்ஸெலாம் இருக்கட்டும் எந்த தொழிலாக இருக்கட்டும் எந்த துறையாக இருந்தாலும் அரசு சார்ந்த துறைகளை விட்டுட்டு ப்ரைவேட்டில் இருக்கக்கூடிய அனைத்துமே அன்னைக்கு ஃபீக்கில் தான் இருக்கும் ஒரு பத்திரிக்கையாளர் நீங்கள் இப்படி கேட்டது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது இல்லை இல்லை அது வந்து ஹாலிடே நாள் ஹாலிடே நீங்கள் சனிக்கிழம நைட்டு கொண்டாடுவாங்க சனிக்கிழம பகல் கொஞ்சம் இருக்கும் ஒரு எழுபது சதவீதம் இருக்கும் ஞாயிற்றுக்கிழமை அது ஹண்ட்ரடு சதவீதத்துக்கு மாறிக்கும் திங்கட்கிழமை மறுபடியும் நார்மல் ஆகிடுவாங்க இதே நீங்கள் வெள்ளிக்கிழம எடுத்துட்டீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக இருப்பாங்க செவ்வாய் கிழம ஸ்லோவாக இருக்கும் ஒரு நான்வெஜ் பிஸ்னஸ்ஸுங்கிறது புதன் வியாழன் சனி ஞாயிற போர்டேஸ் தான் வெஜிடேரியனுக்கு எல்லா நாள்லுமே ஆவரேஜாக இருக்கும் இதுதான் காரணம் ஞாயிற்றுக்கிழமைங்கிறது நீங்கள் பார்த்துருவீங்க அது கோழி கடை பார்த்துருக்கலாம் கறி பிரியாணி கடை மட்டுமே ஏன் பார்க்குறீங்க கோழி கடைக்கு போங்க நீங்கள் கறி கடைக்கு போங்க எல்லா இடத்துலையும் கியூ இருக்குது தான் செய்யா அது வந்து உலகத்தில் ஒரு நான்வெஜ்ஜுக்கான நாள் கொண்டாடக்கூடிய ஒரு டே நான்வெஜ்ஜு உடைய டேன்னு ஒரு டே இருந்தால் அது சண்டே அதுக்கான சார் சொல்லுவார் சார் இந்த இண்டஸ்ட்ரியில் ஏற்கனவே ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே படித்தவங்க அவங்க தொடர்ந்து இண்டஸ்ட்ரியல் கேட்ரிங்கில் சில பேர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க சில ரெஸ்டாரண்ட்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க சிலர் வந்து ஸ்டார் ஹோட்டல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜெனரல் மேனேஜர் இந்த மாதிரி கேட்டரஸில் அவர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க ஸோ அவங்களுக்கு எல்லா டிவிஷன் அது ஃபுட் ப்ரொடக்ஷன்லேருந்து ஃபுட் சர்வீஸ் எல்லா டிவிஷனும் அவங்க ஒர்க் பண்ணியிருப்பாங்க டீச்சிங்லேயே பொதுவாக பதினஞ்சு வருஷம் இருக்கிறவங்கள ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் வரைக்கும் பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரியல் வேலை பார்ப்பாங்க ஃபார்ட்டி இயர்ஸ் மேலே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக டீச்சிங் மேலே தான் இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க ஏன்னா வென் தி ப்ளட் இஸ் கமிங் டவுன் இல் ஃபோக்கஸ் ஆன் டீச்சிங் ஸோ அந்த வகையில் நாங்கள் எடுத்துருக்கிற ஃபேக்கல்ட்டிஸ் எல்லாமே ரொம்ப மல்டி லாங்குவேஜ் தெரிஞ்சவங்க மல்டிப்பல் ஏரியாவில் ஒர்க் பண்ணுவவங்க தான் ஸோ ரியலி தேரி இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டு ஸோ பாயிண்ட் நம்பர் ஒன் சார் எங்கள் டூ தௌசண்ட் டுவெல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் வாஸ் இன் அ கேபிட்டேஷன் ஆஃப் ஃபைவ் டு டென் லேக் ரூபீஸ் தென் இட் ஆஸ் கம் டவுன் நவ் பாலிடெக்னிக் இஸ் இன் இந்த பூம் நவ் பாலிடெக்னிக் இஸ் த பூம் இன்னைக்கு அதே போல் டேட்டா சயின்ஸ் அண்ட் ஆர்டிஃபிஷியன் இன்னைக்கு பூமில் இருக்குது ஸோ இன்னைக்கு டிமாண்ட் என்ன இன்னைக்கு டிமாண்டாக இருக்கும் ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு முதல்ல வந்து மெக்கானிக்கல் ஒரு பெரிய டிமாண்ட் இருக்குது மெக்கானிக்கலுக்கு சப்வேஸ் பார்த்திங்கன்னா அங்கே பிரான்சஸ் வந்து மெக்கானிக்கல் அண்ட் ப்ரொடக்ஷன்லாம் வந்தாங்க ஸோ இப்படி ஏரியா வைஸ் எலக்ட்ரிக்கல் வரும் வரும்பொழுது எலக்ட்ரானிக்ஸ் பூம் இந்த சில நேரத்தில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிடில் பார்த்தீங்கன்னா செமிகண்டக்டருக்கு வந்து இவ்வளோ எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியர்ஸ் இருந்த கூட விஆர் இந்த நீட் ஆஃப் செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங் மல்ட்டிலேயர் செராமிக் கப்பாசிட்டி மேனுஃபேக்சர்ஸ் எல்லாம் நம்ம தேவைப்பட்டு அழஞ்சோம் ஏன்னா இருக்கிறது மூணு கண்ட்ரி தான் மோனோபோலியா இருக்காங்க ஒன்று தாய்வான் ஒன்று சவுத் கொரியா அண்டு ஜப்பான் இந்த மூணு பேரி தான் மோனோ இருக்காங்க பட் பெரிய டிமாண்ட் அண்ட் சப்ளை பண்ண முடியல அப்படி எப்படி இன்ஜினியரிங்க்கு இந்த மாதிரி ஒரு டிமாண்டோ ஐடி சொல்யூஷனுக்கு ஒரு டிமாண்ட் இருந்ததோ சிவில் இன்ஜினியரிங்க்கு ஒரு டிமாண்ட் ப்ரெசென்ட் சுச்சுவேஷன் எங்கே இப்போ பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரை விட ஆர்கிடெக்சருக்கு ரொம்ப டிமாண்ட் இருக்குது ஆர்கிடெக்சரை விட பார்த்தா ஸ்ட்ரக்சர் இன்ஜினியரிங் ஒரு டிமாண்ட் இருக்குது ஸோ டிமாண்ட்ஸ் வந்து ஏன்னா இப்போ பெரும்பாலும் வீடு கட்டுறதுக்கு எல்லாருமே ஒரு மேஸ்திரி கூட பிளான் போடுறாங்க ஆர்கிடெக்சருக்கு ஆள் தேவைப்படுது ஸ்ட்ரக்சருக்கு ஆள் தேவைப்படுது அதுபோல் இந்த கேட்ரிங் எங்கே சொன்ன மாதிரி தமிழகம் ஃபுல்லாக பரவி கடந்தது ஏன்னா அன்னைக்கு வந்து அட்டானமஸ் யூனிவர்சிட்டி டீம் யூனிவர்சிட்டி நிறைய அஃபிலேஷன் கொடுத்து நிறையா பண்ணி வச்சுருந்தாங்க நாங்கள் ஆர் ஆர் என்ன பண்ணோம்னா எங்களுக்கு ஓன் ரிசோர்ஸஸ் இருக்குது முதல்ல ஃபஸ்ட்டு எங்களுடைய ப்ளஸ் என்னென்னா வி ஹவ் அவர் ஓன் சோர்ஸஸ் ஒரு சோர்ஸ் என்ன வி ஹேவ் கிச்சன் அக் அக்ராஸ் தமிழ்நாடு வி ஹேவ் கிச்சன் அக்ராஸ் தமிழ்நாடு ஒன்று ரெண்டாவது இன்ஸ்டியூஷனுக்குள்ளே பண்ணியிருக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்னென்னா ப்ரொடக்ஷன் பார்ட்டுக்கும் சரி தனியாக இருக்குது ஹவுஸ் கீப்பிங் பார்ட்டுக்கு தனியாக பண்ணிருக்கிறோம் ஃப்ரண்ட் ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட் தனியாக பண்ணியிருக்கோம் பேக்கரி அண்ட் கான்ஃபெக்ஷனுக்கு தனியாக பண்ணி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு தனித்தனியாக நம்ம எல்லாமே லேப் செட் பண்ணி தான் அல்டிமேட்டாக ஒரு டைமில் வந்து ஏன்னா நாங்கள் வந்து டார்கெட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஒரு எங்களோட இன்டேக் வந்து நானூறு ஸ்டூடெண்ட்டுங்க டூ ஹண்ட்ரட் ஃபர்ஸ்ட் பேட்ச்சு செகண்ட் பேட்ச் வந்து ஈவினிங் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் அல்டிமேட்ட ஆல் த எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே மேக்ஸிமம் எயிட்டி பர்சன்ட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரே டைமில் லேப் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் நம்ம செட் பண்ணியிருக்கோம் ஸோ இந்த லேப் எக்ஸ்பீரியன்ஸ் அதோடு சேர்த்து கொடுக்குற நம்ம தீரி எக்ஸ்பீரியன்ஸ் அதுக்கு கொடுக்குற நாங்கள் இன்டர்னல் அசஸ்மெண்ட்டு இது எல்லாமே அந்த ஸ்டூடெண்ட்டு பெரும்பாலும் நல்ல அதாவது எவ்வளோ பெரிய சார் கேட்ரிங் வந்து பார்த்திங்க இன்றைக்கும் ஸ்விஸில் இன்றைக்கும் சுவிஸில் ஏழு லட்ச ரூபா சார் செமஸ்டருக்கு இன்றைக்கும் கேட்ரிங் காலேஜ் வந்து லண்டனில் எம்பிஏ பண்ணுறவங்கள சார்ஜை விட வந்து கேட்ரிங் காலேஜுக்கு சுவிஸில் படிக்கிற பசங்க யூகேவில் படிக்கிற பசங்க முப்பது லட்ச ரூபா பேக்கேஜ் கொடுத்து படிக்கிறாங்க இன்றைக்கும் ஹையஸ்ட்டு பே வந்து நீங்கள் எல்லா இண்டஸ்ட்ரி ஐடி ஃபீல்டுக்கு ஈக்குவலாக சம்பளம் கொடுக்குற ஒரே துறை வந்து பார்த்திங்கன்னா கேட்ரிங் தான் நீங்கள் வந்து சார் சொன்னார் ஒரு மாஸ்டருக்கு என்னால் நாற்பதாயிரம் எண்பதாயிரம் கொடுக்க முடியும் நான் சொல்கிறது இன்னும் ஒரு படி மேலே போங்க ஓவர்சீஸ்க்கு போங்க இன்னொரு படி நட்சத்திரம் ஒரு ஸ்டார் ஒரு டென் ஸ்டார் ஹோட்டல் போங்க ஒரு செவன் ஸ்டார்க்கு போங்க ஃபைவ் ஸ்டார் போங்க அப்படி இன்னும் மேலே போய் செஃப்ரோடய டிமாண்ட் பெருசாக இருக்குது ஏன்னா செஃப்பை நம்பி மட்டும்தான் எல்லா ஹோட்டல்ஸுமே இயங்கிகிட்ருக்கு எத்தனாயிரம் கோடி போட்டாலும் முழுக்க செஃப்பை நம்பி மட்டும்தான் இயங்கியிருக்கு சார் அது மட்டும் இல்லை எங்கள் காலேஜில் என்ன ட்ரிஃப் என்ன உத்தவரீன்னு கேட்டால் நான் முதலாளி கிடையாது நானே ஒரு செப்பு தான் ஒரு செப்பை ஒரு செப்பு உருவாக்குறாரு இதுதான் உண்மை நான் பணம் போட்ட முதலாளி கிடையாது நீங்கள் புரிஞ்சுக்கணும் முதல் தொழிலாளியே அந்த காலேஜுக்கு நான் தான் சரிங்களா அதை நீங்கள் உணர்த்துக்கணும் எந்த காலேஜிக்கும் இல்லாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸை என் பிள்ளைங்களுக்கு ஒரு ஆற்றலாக அவனுக்கு எப்படி சொன்னவன் ஏற்றுக்குவாங்கிற நுணுக்கம் எனக்கு தெரியும் ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறதில் தான் இருக்குது நான் ஒரு தாப்பாலை சாப்பிட்டுட்டு இருந்தேன் கொஞ்சம் ரசம் வைப்பான்னு சொன்னேன் ரசமா அப்படின்னு அதிர்ச்சி ஆகிட்டான் என்னடா ஃபுல்லாக அதிர்ச்சி ஆகிட்டீங்க என்ன ரசம் எப்படி நான் அது ஒன்றும் இல்லைப்பா அந்த தக்காளி பழத்தை பிழிஞ்சுக்க இந்த மிளகு சீரத்தை பூண்டெல்லாம் ஒன்றா போட்டு இடி இந்த பச்சை மிளகாம் போட்டு இடிச்சிக்க அப்படியே சூடு பண்ணி எடுத்து வைப்பானேன் இந்த சூழற விதத்தில் போனால் உடனே எடுத்து வந்துட்டான் இதவே நம்ம அவனை ரசம் வைக்க தெரியாதா முன்ன தக்காளி எடுத்துக்க பூண்டை எடு மிளக எடு சீரகத்தை பச்சை மிளகா எடு அதுக்கப்புறம் அதை ஒன்று ஒன்றா போட்டு இடித்து தனித்தனியாக எடு அடுப்பை பற்றவை சூடு பண்ணு எண்ணெய் ஊற்று தக்காளியை போடு முன்ன தக்காளி இப்படி சொல்லி தான் நிச்சயமாக அவன் ரசம் வச்சுருக்க முடியாது ஆமாம் அந்த சொல்கிற நுணுக்கம் அட போப்பா எல்லாத்தையும் இடித்து கொதிக்க வச்சு எடுத்து வப்போ போப்போண்ணே பத்து நிமிஷம் எடுத்துகிட்டு வந்துட்டான் இந்த நுணுக்கம் இருக்குது அந்த பிள்ளைகளை எப்படி ஏன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என் ரத்தத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த உணவுத்துறை விட்டால் எனக்கு வேறும் தெரியாது தெரியாதுங்கிறதுக்காகவே நான் சினிமா எடுத்துவேன் தெரிஞ்சுக்கணுன்னு தெரியாதுங்கிறதுக்காகவே நடிச்சோம் நம்மளும் நடிக்கணும்னே தெரியாதே நான் செஞ்சபோது தெரிஞ்ச என் தொழிலை எப்படி செதுக்குவேன் என் நான் புரிதுங்களா அந்த நுணுக்கம் எனக்கு தெரியும் எப்படி தட்டி கொடுத்தா அவங்க வேலை செய்வாங்க அப்துல் கலாம் ஐயா சொல்லுவார் எல்லா வகையிலையும் அவனை அவமானப்படுத்தி விட்டு மறுபடியும் அவன்கிட்ட நன்மை எதிர்பார்த்தா நடக்குமானேன் நான் அந்த அப்துல் கலாம் ஐயாவோடைய வார்த்தையை படித்தவன் அதனால் அந்த பிள்ளைகள் அவளை அழகாக கொண்டு போய் சீக்கிரம் அவங்களை ஒரு அறிவு ஆட்டலாக கொண்டு வர முடியும் ஒரு தள்ளுவண்டியை இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யம் ஆக்கியிருக்க முடியுமாங்கிறது உங்களுக்கு உணர்ந்தது விஷயம் தானே எத்தனை பேரை நான் வளர்த்துருப்பேன் எத்தனை பேரை கரம் பிடிச்சி கை பிடிச்சி எப்படி கொண்டு வந்திருப்பேன் அந்த வேலையை தான் இன்றைக்கி காலேஜுக்குள்ளே நான் தொடங்க போகிறேன் இது சிறிய ஒரு வட்டத்துக்குள் அடங்காமல் மிகப்பெரிய தமிழ்நாட்டில் ஒரு தாக்கத்தை மாணவர்கள் மத்தியில் ஏற்படுத்த வேண்டும் என்பது தான் என் நோக்கம் மற்ற காலேஜுக்கு நம்ம காலேஜுக்குள்ள விஷயம் அதுதான் இங்கே ஒரு முதலாளி கிடையாது ஒரு தொழிலாளி உள்ள போகிறார் காலேஜுக்குள்ள ஆமாம் பத்திரிக்கை நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான் இதை நம்ம பிரபலப்படுத்தி நிறைய பேருக்கு நம்ம காலேஜில் வாய்ப்பு நீங்கள் ஏற்படுத்தி கொடுங்க அது எப்படி ஒளிபரப்பணும் எப்படி செய்யணுங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும் இது எப்படி எடிட்டிங் பண்ணணும் சிம்பிள் நமக்கு ரொம்ப வேண்டாம் காலேஜில் சேர்கிறதுக்கான வழிமுறை ஏற்படுத்தி எளிமைப்படுத்தி கொடுங்க பிள்ளைங்களுக்கு மற்றபடி யாராருக்கு என்ன ரெக்கமெண்ட்டோ அதெல்லாம் ஃபோன் நம்பர் இருக்கும் எல்லாருக்கும் நம்ம வாய்ப்பு தருவோம் அந்தந்த துறைக்கு அந்த பணியை நீங்கள் சிறப்பாக கொஞ்சம் பிள்ளைங்களுக்காக உங்களுடைய பணி அதுதான் பத்திரிகை துறை தான் இந்தியாவின் தூண் அதுபோல் நீங்கள் அந்த வழிமுறையை எளிமைப்படுத்தி பிள்ளைங்களை செய்தற்கான எளிய முறைகளை நம்ம சேனல்கள் வழிநடத்த வேண்டும் உலகத்துறை